இப்படி பைல்ஸ், அதாவது நமக்கு வந்து மூல பிரச்சனைக்குள்ளவங்களுக்கு ஒரு பொதுவான ஒரு மருந்து நம்ம முன்னோர்கள் அழகாக ஒன்று சொல்லியிருக்காங்க. அது உணவாக சொல்லியிருக்காங்க. சாப்பாடு வடிக்கிற கஞ்சி நம்ம எல்லோரும் எடுத்து கீழே தூக்கி ஊற்றிடுவாங்க. இன்றைக்கி வந்து அது ஃபாரினில் எவ்வளோ விலை விற்கிதுன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு டம்ளர் கஞ்சி வந்து பயங்கரமான ரேட்டுக்கு போயிட்டுருக்கு. அந்த கஞ்சியில் ரெண்டே ரெண்டு சிட்டிகை மஞ்சள் தூள், இது வந்து டோட்டல் உடம்பையும் சீர் செய்யும். அதாவது ஒரு போஷாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாதம் வடிக்கக்கூடிய அந்த கஞ்சி சும்மா குடித்தாலே அது அவ்வளோ சூப்பர். இதில் வந்து ரெண்டே ரெண்டு சிட்டிகை மஞ்சள், அதுவும் சுத்தமான பசு மஞ்சள் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். இப்படி எடுக்கும் பொழுது கண் பார்வை, முடி வளர்ச்சி, இந்த ஹீட்டை அப்படியே கம்ப்ரெஸ் பண்ணி சூப்பராக நார்மலுக்கு வரும். வாதம், பித்தம், கபம் இது என்றைக்கு தாறுமாறாக மாறுதோ அப்போ தான் வந்து பைல்ஸ். இன்றைக்கி பல தரப்பட்ட பைல்ஸை பற்றி நம்ம பார்த்தோம். அதுக்கான ரெமெடி, அதுக்கான உணவு அவ்வளோ சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி நம்ம வந்து பைல்ஸ் வந்தாலும் சரி வரலாட்டாலும் சரி இந்த ஒரு உணவு ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து பயன்பட்டுருக்காங்க. சோறு வடித்த கஞ்சியில் ரெண்டே ரெண்டு சிட்டிகை மஞ்சள் போடுறோம். இது உடல் சூட்டையும் பேலன்ஸ் பண்ணுது, உடல் ஆரோக்கியம், கண் பார்வை, உடல் முடி வளர்ச்சி, அதே மாதிரி ஸ்கின் 7 வகையான ஸ்கின் க்ளோ. தங்க புஷ்பம் வந்து எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு இதை தங்க புஷ்பம்னே சொல்லலாம்.